ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வாதமான இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி நாலு மூணு, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றிருப்பார்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். இந்த ஆசீர்வாதமான இந்த நாள் நாளில ஒரு பெருக்கம் ஆண்டவருடைய உங்களுக்கு தர ஆசைப்படுகிறார், விரும்புகிறார். நீங்க விசுவாசிக்கணும். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு அநேக சொல்லுகிறது ஒரே ஒரு வார்த்தை, ஒரு முன்னேற்றம் இல்லையே, ஓடி ஓடி பார்க்கிறேன் ஒரு முன்னேற்றம் இல்லையே, பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், இரவு முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒரு மீன் வர அகப்படவில்லையே என்று சொன்ன அந்த வேளையில தான் ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், நீ வலதுபுறத்துல போய் வலையை போடு, திரளான மீனை நீ பிடிப்பாய். பிரியமான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் இயேசு சொன்ன ஒரே ஒரு ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நாம் நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நிச்சயம். அப்பா சொன்ன வார்த்தை இல்ல, இயேசு சொன்ன வார்த்தை இல்ல. அதனால நீங்க வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க வேண்டும். இந்த ஆசீர்வாதமான நாளில உங்களுடைய வாழ்க்கையில் அநேக தோல்விகளை நீங்க பார்த்திருக்கலாம், அநேக இடர்களை நீங்க பார்த்திருக்கலாம், முன்னேற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனா வார்த்தை உங்களை தேடி வந்திருக்கிறது, உங்களுக்காக வந்திருக்கிறது. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில நிச்சயம் உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறார். உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் தன் தரப்போகிறார். ஒன்றுமில்லாமல் இருக்கிறீர்களா? அவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னார். நீங்க வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவீர்கள். ஆமா, வார்த்தை ஒண்ணுமே மாறாது. நீ பிடிக்கணும் அந்த வாக்குத்தத்தை, இருக்க பிடிச்சிட்டு, ஆண்டவரே இதன்படி என்னை நடத்துங்க ஆண்டவரே, இதன்படி என்னை உயர்த்துங்க அப்பா, இதன்படி என்னை கனப்படுத்துங்க ஆண்டவரே, இதன்படி நான் கடந்து போக வேண்டும் ஆண்டவரே, என் குடும்பம், என் பிள்ளைகள்.
ஏன்னு சொன்னால் நீங்க வலதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகும் பொழுதுதான் தேச ஜனங்கள் பார்ப்பாங்க, ஐயோ ஒரு நாள் தரித்திரப்பட்டு இருந்தானே, ஒரு நாள் வறுமையில் இருந்தானே, ஒரு நாள் அநேகர்னால் தூசிக்கப்பட்டு அநேகர்னால் அற்பமா நினைக்கப்பட்டவன் அல்லவா, இன்னைக்கு இதெல்லாம் எப்படி இவனுடைய உயர்வு எப்படி வந்தது என்று சொல்லி அவர்கள் நினைக்கும் பொழுது நீங்க சேவித்த அந்த இயேசுவினுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். பிரியமானவர்களே, அதனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீ வலதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகுவாய், இடதுபுறத்திலும் ரெண்டு பக்கத்திலும் தேசத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க. தேசம் உங்களுடையதாக மாறும். ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் சொன்னார், நீ வானத்தின் நட்சத்திரங்களை நீ பார், எண்ணிப்பார், எண்ண முடியுமா? முடியாது. எவ்வளோ தூரம் நடக்கு அதெல்லாம் உன்னை உனக்கு தந்திருக்கிறேன், நான் உனக்கு உன் சந்ததிக்கும் தந்திருக்கிறேன், எழும்பி நட, வீட்டுக்குள்ளே இருக்காதன்னு சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் வலதுபுறத்தில் இடதுபுறத்திலும் நீங்கள் உங்கள் தேவன் உங்களை பெருக பண்ணுகிறதற்கு இனி நீங்கள் உட்காரக்கூடாது, எழும்பி ஓடுங்க. அப்பா நீங்கள் என்னை பெருக பண்ணதற்காக நன்றி நன்றின்னு சொல்லி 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 நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஓட்டும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? சந்தோஷப்படுங்க. ஒவ்வொரு நாளும் கவலை, நான் ஏன் சொன்ன அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நான் அனுப்புகிறேன். ஏன் நீங்கள் வார்த்தையை கேட்டு உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய விடுதலை ஆகணும். உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளணும். அதனால தான் எனக்கு ஒரு ஆசை, அநேகருக்கு அனுப்பி கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகட்டும் ஆண்டவரே. குறுகி போகிறது அல்ல ஆண்டவரே, பெருக்கம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்பட்டும், குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. காலையில் இப்ப இருக்கிறதை காட்டிலும் பல ஆயிரம் மடங்கு ஊழியத்திலையும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்துறதற்காக நன்றி. பிளஸ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமென்.